இன்னைக்கு பள்ளியில கொண்டு சேர்க்கக்கூடிய குழந்தைகள், அது ஒன்றாவது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வெளியில் வரக்கூடிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சாதி சான்றிதழோ இல்லை அந்த டிசின்னு வழங்கக்கூடிய அந்த கல்லூரியில் உள்ள சான்றிதழோ அந்த இடத்துல வந்து குறிப்பிட்டு சொல்ல போனால் சாதி பெயரோடு சேர்த்து தொழில் பெயரை கொடுத்து வழங்குறாங்க. அந்த தொழில் பெயரோடு அவர்கள் வெளியில் வரும்போது மேற்படிப்பிற்காக பல்வேறு இடங்களை அவங்க நாடும் போது இந்த தொழிலுக்குரியவர்கள், இந்த சாதி அமைப்பினர், இந்த சாதியினர் வந்து மேல் படிப்புக்கு போகக்கூடாது என்ற தடைகள் பல்வேறு இடத்துல உருவாகுது. மட்டுமல்லாமல் பல்வேறு ஆட்களே சொல்லி அனுப்புவதற்கான கால சூழ்நிலையும் கவலைக்குரிய சூழ்நிலையுமாக அமைந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெளிவர வேண்டும். அந்த குழந்தைகளுடைய மனநிலைகள் மாற வேண்டும். அந்த குழந்தைகள் படிப்பிலிருந்து முன்னேறி அடுத்த மேற்படிப்புக்கு போக வேண்டும். அந்த படிப்பிலிருந்து மேற்படிப்பு போன குழந்தைகள் அவருடைய கல்லூரி படிப்பிலிருந்து ஒரு ஐஏஎஸ் ஆகவோ இல்லை ஒரு ஐபிஎஸ் ஆகவோ இல்லை பல்வேறு துறைகள்ல அவங்க போய் மேற்படிப்புக்காக போகணும்னு சொன்னோம்னா மிகப்பெரிய தடைக்களாக இருப்பது அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த சாதியில் உள்ள தொழில் பெயர். அந்த தொழில் பெயரை நீக்கி அரசாங்கம் எங்களுக்கு வெளியிட வேண்டும் கொடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது.